கடந்த காலங்களில் சிறிது மௌனமாக இருந்த வைகோவின் அந்த சீற்ற குரல் இன்றைக்கு பாராளுமன்றத்தை அதிரச் செய்திருக்கிறது. ஆட்சி நிர்வாகத்திற்காக மோடியோ அமித்ஷாவோ செலவிட்ட நேரங்கள் என்ன என்று அவர் பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறார். மகா கும்பமேளாவை பற்றி வாய் திறக்காதது ஏன் என்று வைகோ அவர்கள் கேள்வி எழுப்பினாரே, அதற்கு பதில் உண்டா? இந்தியாவிலேயே முதன்முறையாக எதிர்க்கட்சிகளை கண்டித்து ஆளும் கட்சி வெளியேறிய சம்பவம் நேற்றுதான், அதுவும் மோடி அரசில் தான் அது நடைபெற்றிருக்கிறது. மணிப்பூரில் நடக்கிற கலவரத்திற்கும் பாஜகவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது. ஐயா வைகோ அவர்கள் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தா பாஜகவை கிழிச்சு தொங்கி தோரணம் கட்ட விட்டிருப்பார். இஸ்லாமிய சமூகத்தையும் இந்து சமூகத்தையும் பிரித்து அதில் குளிர் காய்வது, அதில் ஆட்சியை தக்க வைப்பது, அதில் அரசியல் செய்வது என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்பட்டிருக்கிற பாஜகவை கண்டித்துத்தான் ஐயா வைகோ அவர்கள் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரத்து முழங்கினார்கள். அவர் கேட்ட கேள்விக்கு அங்கு எவனுக்கும் பதில் சொல்ல துப்பில்லை. மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வாங்க கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்பது உங்கள் நண்பர் சிபி சந்தர். வணக்கம். குளிர்காலம் முடிந்து கோடை காலத்தினுடைய துவக்கம். இன்னும் ஒரு ஆறு அல்லது ஏழு நாட்களுக்கு வெயில் உக்கிரமாக இருக்கும் என்று வானிலை ஆராய்ச்சியாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே குழந்தைகளும் பெரியவர்களும் நடுத்தர வயதினரும் அவ்வப்போது தண்ணீர் குடிப்பது, பழரசங்கள் குடிப்பது, தண்ணீர் செறிந்த பழங்களை சாப்பிடுவது போன்றவைகள் இதற்கு சரியான மருந்து என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முடிந்தளவு மதியம் ஒரு மணியிலிருந்து நான்கு மணி வரை வெளியில் செல்வதை தவிர்ப்பது சாலச் சிறந்தது என்றும் மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த வெயிலிலிருந்து தப்பிப்பது நம் கையில் தான் இருக்கிறது. ஆகவே அதற்கான முன்னேற்பாடுகளையும் முன்னெச்சரிக்கையாக இருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள நான் வேண்டுகிறேன். முதல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், கடந்த ஒன்பது மாதங்களாக விண்வெளியில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸ் நம் இந்திய நேரப்படி இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஏழுக்கு புளோரிடியா புளோரிடா கடற்கரையில் வந்து இறங்கியுள்ளார். உயிரோடு வருவோமா இல்லையா என்று தவித்துக் கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ஆகியோரை எலான் மாஸ்கின் டிராகன் சேட்டிலைட் சென்று அவர்களை பாதுகாப்பாக பத்திரமாக பூமிக்கு திரும்ப அழைத்து வந்திருக்கிறது ஒரு அறிவியலின் உச்சகட்ட சாதனையாக பார்க்கப்படுகிறது. வான்வெளியில் ஆராய்ச்சி செய்துவிட்டு மீண்டும் பூமிக்கு திரும்பி இருக்கிற, மகிழ்வோடு திரும்பி இருக்கிற சுனிதா வில்லியம்ஸ் அவர்களையும் வில்மோர் அவர்களையும், அவர்களை பத்திரமாக மீட்ட எலான் மஸ்கின் நிறுவனத்தாருக்கும் அவரோடு ஒத்துழைத்த வல்லுநர்களுக்கும் நிபுணர்களுக்கும் மதிமுகம் தொலைக்காட்சி நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. இப்போ அரசியல் பேசலாம். பாராளுமன்றத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா vaiko அவர்கள் ஆற்றிய உரை ஏறக்குறைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றமே அதிர்ந்தது என்று கூட சொல்லலாம். கடந்த காலங்களில் சிறிது மௌனமாக இருந்த வைகோவின் அந்த சீற்ற குரல் இன்றைக்கு பாராளுமன்றத்தை அதிரச் செய்திருக்கிறது. எனக்கு தெரிந்து இப்போது இருக்கிற நாடாளுமன்றத்தில் பழுத்த அனுபவம் உள்ள ஒரு பார்லிமெண்டேரியன் என்று சொல்லலாம் ஐயா vaiko அவர்கள். அவருடைய ஆங்கில புலமை, அவருடைய தமிழ் புலமை, அவருடைய அரசியல் நிபுணத்துவம் மூன்றையும் கலந்து பாராளுமன்றத்தை தெறிக்க விட்டிருக்கிறார். ஐயா அவர்கள் பேசும்போது அவ்வப்போது சங்கிகள் எழுந்து குரல் கொடுத்தாலும் கூட ஐயாவினுடைய அந்த சீற்ற குரலில், அந்த ஆக்ரோஷமான குரலில், அந்த கர்ஜனை குரலில் அவர்களெல்லாம் அமுங்கி போனார்கள்.
Prime Minister means P M. Our Prime Minister means picnic minister. He is, uh, ah, yes, he is touring all the country.
Please, please, no, no, no comments on.
He is touring all the country.
You know he's on the constitutional post. You cannot comment like this.
Yeah, I, I have already said it.
This will not go on the record.
I will repeat it. I am not bothered about you.
Please, no, no, please, please, please speak on the subject.
I have seen so many people like you.
Speak on, no, no cross.
So many, so many, hundreds and hundreds of M Ps.
Please speak on the subject. That will go on the record only.
I am not bothered. I speak from my heart.
Please speak.
You speak, speak. Speak. I am Vaiko. You want to be who are you?
Yeah, please, you are losing your time.
I am Vaiko. I am a product of Anna movement. I am a product of anti-Hindi agitation.
Please speak, you are losing your time. You are losing your time.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு.
Please,
எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும்.
please.
கண்ணை கிளிபட நேரும் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்.
சபாநாயகராக அமர்ந்திருந்த ஜெகதீப் தன்கர் கூட ஒரு கட்டத்தில் உங்களுக்கு டைம் முடிந்து விட்டது என்று சொன்னாலும் கூட ஐயா அவர்களின் பேச்சை கேட்டு அவரே தன்னை மறந்து பேச அனுமதித்து விட்டார் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ரொம்ப நாட்கள் கழித்து பாராளுமன்றத்தில் ஒரு சிங்கத்தின் கர்ஜனையை கேட்க முடிந்தது. இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் அந்த கர்ஜனையை கேட்டிருப்பார்கள். அந்த கர்ஜனை குரலில் அவர் எடுத்து வைத்த வாதம், தமிழகத்துக்கு இருமொழி கொள் இருமொழி கொள்கை போதுமானது, மும்மொழி கொள்கை அவசியமற்றது. அதேபோல் இன்றைக்கு இந்திய மாநிலங்களிலேயே ஒரு ரோல் மாடல் ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆணித்தரமாக அழுத்தமாக எடுத்து வைத்தார். அவர் இன்னொன்றையும் குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த சொல்லாடல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
Prime Minister means P M. Our Prime Minister means picnic minister.
அவர் குறிப்பிட்டதில் எந்த தவறும் இல்லையே. ஆட்சி நிர்வாகத்திற்காக மோடியோ அமித்ஷாவோ செலவிட்ட நேரங்கள் என்ன என்று அவர் பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறார். மகா கும்பமேளாவை பற்றி வாய் திறக்காதது ஏன் என்று vaiko அவர்கள் கேள்வி எழுப்பினாரே, அதற்கு பதில் உண்டா? மணிப்பூர் இந்தியாவில் தான் இருக்கிறது, ஏன் மணிப்பூரில் இவ்வளவு படுகொலைகள் நடக்கிறது? இரண்டு இன குழுக்களுக்கிடையே அங்கு மோதல் வெடித்து அது கலவரமாக வன்முறையாக மாறுகிறது. அதில் எத்தனையோ துணை இராணுவ படையினர் மரித்து போகிறார்களே, பொதுமக்கள் மரித்து போகிறார்களே. இவ்வளவு கொடுமைகள் உங்கள் ஆட்சியின் கீழ் இருக்கிற ஒரு மாநிலத்தில் நடந்தும் அந்த மாநிலத்தை எட்டி கூட பார்க்கவில்லையே. ஆனால் உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்வதற்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கிறதா என்பதை அந்த சீற்ற குரலில் அவர் எடுத்துரைத்த விதமும் அழுத்தமான விவாதமும் பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்தது. நம்ம பாஷையில சொல்லணும்னா தெறிக்க விட்டார். இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ஆளும் கட்சியை எதிர்த்து எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செய்ததை நாம் பார்த்திருக்கிறோம். அது சட்டசபையில் ஆகட்டும் அல்லது பாராளுமன்றத்தில் ஆகட்டும், ஏன் இங்க இருக்கிற மேயர் அமர்ந்திருக்கிற கார்பரேஷனில் அமர்ந்திருக்கிற அந்த மாமன்ற கூட்டங்களாகட்டும், ஆளும் கட்சியை எதிர்த்து அல்லது ஆளும் நிர்வாகத்தை எதிர்த்து எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செய்ததை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்தியாவிலேயே முதன்முறையாக எதிர்கட்சிகளை கண்டித்து ஆளும் கட்சி வெளியேறிய சம்பவம் நேற்றுதான், அதுவும் மோடி அரசில் தான் அது நடைபெற்றிருக்கிறது. ஒரு பிரதமர் ஒரு பழுத்த அனுபவம் வாய்ந்த அனுபவம் உள்ள அரசியல் அனுபவம் உள்ள வைகோ அவர்கள் பேசும்போது எழுந்து அதற்கு பதில் சொல்லி இருக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன் பதில் சொல்லவில்லை? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்று சொல்லுவார்கள். ஆக மணிப்பூரில் நடக்கிற கலவரத்திற்கும் பாஜகவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது, அல்லது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடக்கிற வன்முறைகளுக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அப்படி இரண்டு இனக்குழுக்கள் குழுக்களுக்கிடையே மோதல்களை உருவாக்குவதுதான் பாஜகவின் திட்டம். அதனால்தான் ஐயா வைகோ அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆண்மை இருந்தால், பேராண்மை இருந்தால், உங்களின் மேல் குற்றம் இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஐயா வைகோ அவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்லி இருக்க வேண்டும். பதில் சொல்லாமல் எழுந்து இருக்கையை விட்டு எழுந்து ஓடுகிறீர்கள் என்றால் கோழைகள் என்று அர்த்தம், குற்றவாளிகள் என்று அர்த்தம், நீங்கள் தான் அந்த மோதலுக்கு காரணமானவர்கள் என்று அர்த்தமா இல்லையா என்பதை மக்கள் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய ஐயா வைகோ அவர்கள் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தா பாஜகவை கிழிச்சு தொங்கி தோரணம் கட்ட விட்டிருப்பார். ஆனால் பாராளுமன்ற சபாநாயகராக அமர்ந்திருந்தவர் நேரம் முடிந்து விட்டது, நேரம் முடிந்து விட்டது, நேரம் முடிந்து விட்டது என்ற அந்த கீறல் விழுந்த ரெக்கார்டு போல் அதே தான் சொல்லிக் கொண்டிருந்தார். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஐயா வைகோவின் குரலாகட்டும், ஆ ராசாவின் குரலாகட்டும், தொல் திருமாவளவனின் குரலாகட்டும், ரவிக்குமார் அவர்களின் குரலாகட்டும், கனிமொழி அவர்களின் போர் போர் முழக்கமாகட்டும், தமிழச்சி அவர்களின் போர் முழக்கமாகட்டும், அருண் நேரு அவர்களின் அந்த ஆற்றல் வாய்ந்த உரைகளாகட்டும், சு வெங்கடேசன் அவர்களின் கேள்விகளாகட்டும், இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து சென்ற எம்பிக்கள் அத்தனை பேரும் கேட்கிற கேள்விகளுக்கு தலைகுனிந்து நிற்கிற கேவலத்தை இன்றைக்கு பாஜக அங்கே செய்து கொண்டிருக்கிறார். ஏன்? ஆட்சி நிர்வாகம் சரியில்லை, எதில் எடுத்தாலும் ஊழல், எங்கெடுத்தாலும் லஞ்சல், எந்த துறையும் உருப்படியாக இல்லை. இடி போன்ற துறைகளை தங்களுடைய அரசியல் சுயநலத்திற்காக பயன்படுத்தும் போக்கு, அதானி அம்பானி வாழ வேண்டும் என்பதற்காக விவசாயிகளை கோரமாக கொடூரப்படுத்துகிற கொடுமைப்படுத்துகிற ஒரு திட்டங்கள், புதிய கல்விக் கொள்கை திட்ட திணிப்பு, எல்லா மாநிலங்களும் கலவரத்தை உருவாக்குவதற்கான திட்டங்கள், மத கலவரத்தை உருவாக்க உருவாக்குவதான திட்டங்கள், சாதி கலவரத்தை உருவாக்குவதற்கான திட்டங்கள் என பல்வேறு வழிகளில் இந்தியாவின் பன்மைத்துவத்தையும் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அந்த கோட்பாட்டையும் சிதைப்பதற்கு பாஜக முயன்று கொண்டிருக்கிறது. என்ன அவர்களின் நோக்கம்? ஏன் பாஜக இதை செய்கிறது? பாஜகவினுடைய நோக்கம் என்ன? பாஜகவினுடைய நோக்கமே ஆர் எஸ் எஸ் திட்டத்தை அமுல்படுத்துவது. அப்படியானால் ஆர் எஸ் எஸ் திட்டம் என்ன? இந்தியாவை இந்து ராஷ்டிரம் என்று அழைப்பது, பெயரிடுவது. இங்கே இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சீக்கியர்களையும் பார்சிகளையும் சமணர்களையும் பௌத்தர்களையும் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது. இதுதான் அவர்களுடைய தொலைநோக்கு திட்டத்திற்காகத்தான் அவர்கள் இந்தி திணிப்பை திணிக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை திட்டம் என்ற பெயரில் குலக்கல்வியை திணிக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஏதோ ஒரு சாக்கை வைத்து கலவரத்தை உண்டு செய்கிறார்கள். இன்றைக்கு கூட மகாராஷ்டிராவில் சாவா என்கிற ஒரு திரைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வெளியிடப்பட்ட அந்த படத்தில் சத்ரபதி சிவாஜியினுடைய மகன் சரப சபோ சாபோஜி அவர் கொலை செய்யப்பட்ட விதத்தை அந்த படத்தில் சொல்லி இருக்கிறார்கள். ஏறக்குறைய முன்னூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு வரலாற்று வரலாறு அது. அந்த வரலாற்றை திரைப்படமாக எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவுரங்கசீப் அவரை கொடூரமான முறையில் கொன்றார் என்று அந்த திரைப்படம் சித்தரிக்கிறது. இது ரிலீஸ் ஆனவுடன் அதை கையில் எடுத்துக்கொண்டு அந்த அவுரங்கசீப்பினுடைய சமாதியை இடிக்க வேண்டும் என்று ஒரு கும்பல் கிளம்பி இன்றைக்கு நாக்பூரை ஒரு வன்முறை காடாக மாற்றி இருக்கிறது. அடக்க வேண்டிய அரசுகள் எல்லாம் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், இவர்களுக்கு ஏதோ ஒரு காரணம் வன்முறையை தூண்டுவதற்கு தேவைப்படுகிறது. எப்படி நம்ம ஊரில் திருப்பரங்குன்றத்தை வைத்து வன்முறையை தூண்ட நினைத்தார்களோ, எப்படி பழனி முருகனை வைத்து வன்முறையை தூண்ட நினைத்தார்களோ, இப்படி ஒவ்வொரு கோயிலிலும் ஏதோ ஒரு பிரச்சனை செய்து வன்முறையை தூண்டுவதே பாஜகவின் நோக்கமாக இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு அவுரங்கசீப்பின் சமாதியை இடிக்க வேண்டும் என்று அந்த பஜரங்தள் கும்பல், விஸ்வ இந்து பரிஷத் கும்பல் கிளம்பி இன்றைக்கு பொதுமக்களுடைய பொருட்களையும் அரசுடன் அரசு பொருட்களையும் சர்வநாசப்படுத்தி இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டிய அரசாங்கம் மௌனம் காத்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் பாஜகவினுடைய நோக்கம் மக்களை சந்தித்து தாங்கள் செய்த திட்டங்களை சொல்லி வாக்குகளை கேட்பது அல்ல. இஸ்லாமிய சமூகத்தையும் இந்து சமூகத்தையும் பிரித்து அதில் குளிர்காய்வது, அதில் ஆட்சியை தக்க வைப்பது, அதில் அரசியல் செய்வது என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்பட்டிருக்கிற பாஜகவை கண்டித்துத்தான் ஐயா vaiko அவர்கள் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரத்து முழங்கினார்கள். அவர் கேட்ட கேள்விக்கு அங்கு எவனுக்கும் பதில் சொல்ல துப்பில்லை. ஆனால் அந்த கேள்விகள் ஐயா vaiko அவர்களுடைய மனதிலிருந்து உருவாகிறது என்றால் அது மக்களின் குரல் என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். மகாராஷ்டிரத்தில் பரவிக்கொண்டிருக்கிற அந்த வன்முறையை ஆட்சியாளர்கள் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையேல் மகாராஷ்டிரம் இன்னொரு மணிப்பூராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படித்தான் கர்நாடகாவில் மேகதாது அணையை வைத்து பிரச்சனையை கலப்புகிறார்கள். இங்கே தமிழகத்தில் மதக்கலவரத்தை உண்டு செய்த உருவாக்க முயற்சி செய்து தோற்று போன சங்கிகள், வெட்டி தலைகுனிந்த சங்கிகள் இன்றைக்கு புதிதாக மதுவிலக்கு கொள்கையை எடுத்து போராடுகிறார்கள். மது எதிரிதான், யாருக்கும் எதிரிதான். அது உடல் நலத்திற்கு கேடானதுதான், குடும்பத்திற்கு கேடானதுதான், பெண்களுக்கு கேடானதுதான், உயிரை குடிப்பதுதான், அது விஷம்தான். மது இந்த நாட்டிற்கு தேவையில்லைதான். இது எல்லாருக்கும் உடன்பாடு உண்டு. மதுவிலக்கை அமல்படுத்துங்கள் என்று கூறி போராட்டம் செய்யாத கட்சிகள் எந்த கட்சிகள் இருக்கிறது? இன்றைக்கு பாரதிய ஜனதாவுக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடைக்கவில்லை என்பதால் உடனே மதுவிலக்கை அமல்படுத்துங்கள் என்று கூறுகிறார். நான் கேட்பது, தமிழகத்தில் மதுவிலக்கை அமல்படுத்த கோரி போராட்டம் நடத்துகிற அண்ணாமலையும் தமிழிசையும் வானதி சீனிவாசனும் ஹெச் ராஜாவும் தான் சார்ந்திருக்கிற பாஜக ஆட்சி ஒன்றிய அரசிடம் கேளுங்கள், ஒரே நாடு ஒரே கல்வி என்று சொல்ல தெரிகிறதில்ல, ஒரே நாடு ஒரே மருத்துவம் என்று சொல்ல சொல்ல சொல்லுகிறீர்களே, ஒரே நாடு ஒரே உணவு என்று சொல்லுகிறீர்களே, ஒரே நாடு ஒரே மொழி என்று சொல்லுகிறீர்களே, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்று சொல்லுகிறீர்களே, ஒரே நாடு ஒரே பண்பாடு என்று சொல்லுகிறீர்களே, ஒரே நாடு ஒரே வரி என்று சொல்லுகிறீர்களே, எல்லாவற்றிற்கும் ஒரே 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 என்று அதிகாரத்தை உங்கள் கைகளில் குவித்திருக்கும் நீங்கள், மாநில உரிமைகளை எல்லாம் தட்டி பறித்து உங்களிடம் தக்க வைத்துக் கொண்டிருக்கிற நீங்கள், கல்வி பட்டியலிலிருந்து நிதி பட்டியலிலிருந்து அத்துணை மாநில உரிமைகளையும் பிடுங்கிக் கொண்ட ஒன்றிய அரசு ஏன் நீங்களே அதை செய்யலாமே? ஒரு நாள் இரவு ஒன்பது மணிக்கு தொலைக்காட்சியில் தோன்றிய மோடி ஆயிரம் ரூபாய் செல்லாது என்று சொன்னீர்களே, ஐநூறு ரூபாய் செல்லாது என்று யாரை கேட்டு நீங்க சொன்னீர்கள்? நாடாளுமன்றத்தில் விவாதம் நடந்ததா? அதை பற்றி எதிர்க்கட்சிகளிடம் பேசினீர்களா? மக்களிடம் கருத்து கேட்டீர்களா? வல்லுநர்களிடம் கருத்து கேட்டீர்களா? யாரிடமும் கேட்காமல் இரவு ஒன்பது மணிக்கு தொலைக்காட்சியில் தோன்றி பணம் செல்லாது என்று அறிவிக்கிற அதிகாரம் கொண்ட நீங்கள் அதேபோல் தொலைக்காட்சியில் தோன்றி மது விலக்கு என்பது தேசிய கொள்கை, இந்தியா மதுவிலக்கை அமுல்படுத்துகிறது, மத்திய அரசு அமுல்படுத்துகிறது, ஆகவே இனிமேல் இந்தியாவில் மது இருக்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? சட்டம் கொண்டு வர முடியுமா முடியாதா? ஏன் அது மாநிலம் செய்ய வேண்டும், மத்திய அரசு செய்யக்கூடாதா? இந்தியாவில் இனி சாராய ஆலைகள் செயல்படாது அறிவிக்க உங்களிடம் அதிகாரம் இல்லையா? இனி எந்த மாநிலத்திலும் மது இருக்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு ஒன்றிய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா?
ஆக அந்த அதிகாரம் இருந்தும் மத்திய அரசு ஏன் செய்யவில்லை? பாஜகவுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் அத்துணை பேரும் சாராய ஆலையின் முதலாளிகளாக இருக்கிறார்கள். அவர்களிடமிருந்துதான் தேர்தலை சந்திப்பதற்கான வசூல் செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆகவே இந்த மதுவிலக்கு கொள்கையில் ஒன்றிய அரசு மாநில பாஜகவை தூண்டிவிட்டுக் கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசிற்கு அந்த உரிமை இருக்கிறதா இல்லையா? அதிகாரம் இருக்கிறதா இல்லையா? ஒரே இரவில் தோன்றி இனிமேல் இந்தியாவில் மதுவே அறவே இல்லை என்று சொல்லுவதற்கு ஏன் உங்களால் முடியவில்லை? அதிகாரம் இருக்கிறது அல்லவா? ஆகவே தமிழகத்தில் பாஜக எடுத்திருக்கிற அந்த மது எதிர்ப்பு என்பது அரசிற்கு நெருக்கடி கொடுக்கும் ஒரு செயலாகத்தான் பார்க்க முடிகிறதே தவிர மக்களின் மேல் உள்ள அக்கறையால் அல்ல என்பதை மக்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மதுவால் ஆயிரம் கோடி ஊழல் என்று அண்ணாமலை சொல்லுகிறார். ஏற்கனவே முப்பத்தைந்து ஃபைல்கள் தயாராக இருக்கிறது, நான் வெளியிடுவேன் என்று பாசாங்கு பூச்சா காட்டுகிற அண்ணாமலை இப்போது புதிதாக ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்லுகிறார். இடி உங்க கையில் தான் இருக்கிறது, அமலாக்கத்துறை உங்கள் கையில் தானே இருக்கிறது, வருமான வரித்துறை உங்கள் கையில் தானே இருக்கிறது, மத்திய அரசினுடைய உளவுத்துறை உங்க உங்களிடம் தானே இருக்கிறது. வைத்து ஆராயுங்கள், உண்மையாக இருந்தால் வழக்கு தொடுங்கள், யார் வேண்டாம் என்றது? மது பகிர்மானத்தில் ஆயிரம் கோடி ஊழல் என்று உங்களிடம் ஆதாரம் ஆதாரம் இருந்தால் வெளிப்படையாக அறிவியுங்கள். வெளிப்படையாக அறிவிப்பதற்கு உங்களுக்கு ஆதாரம் இல்லை என்றால் அதை அமலாக்கத்துறையிடம் கொடுங்கள். யார் உங்களை வேண்டாம் என்றது? ஏதோ மைக்க நீட்டிட்டு ஆயிரம் கோடி ஊழல், ரெண்டாயிரம் கோடி ஊழல் என்று சொல்வதை எப்படி ஏற்க முடியும்? ஏன் உங்களின் மேல், அண்ணாமலையின் மீது ஆருத்ரா என்ற அந்த நிறுவனத்தின் வழக்கு ஏறக்குறைய மூவாயிரம் கோடி இருக்கிறது என்று பொதுவெளியில் வந்ததே, அதற்கு இதுவரை நீங்கள் பதில் சொல்லியிருக்கிறீர்களா? ஏன் கோயம்புத்தூரில் செங்கி ராமச்சந்திரன் என்ற அதிமுக வேட்பாளர் மணல் மாஃபியாக்களிடம் மாதம் ஐந்து கோடி ரூபாய் அண்ணாமலை வாங்குகிறார் என்று சொல்லுவதற்கு இதுவரை நீங்கள் பதில் கூறியதுண்டா? அவரின் மேல் அவமான வழக்கு போடுவேன் என்று சொன்னீர்களே, போட்டிருக்கிறீர்களா? ஆகவே பாஜக தாங்கள் செய்யும் ஊழல்களை மறைப்பதற்கு, மோடி செய்த ஊழல்களை மறைப்பதற்கு, அவர்கள் செய்கிற மத கலவரங்களை மறைப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் பேசுகிற பேட்டி ஒன்றில் இனி காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேன் என்கிறார். இதுதான் உங்க வேலையா? காவல்துறை தூங்குதா இல்லையான்னு பாக்குறதா உங்க வேலையா? அப்படி என்றால் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் கலவரத்தை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கிறோம், காவல்துறையை விழித்திருங்கள் என்று எச்சரிக்கை செய்கிறார்.
ஆக அண்ணாமலையினுடைய நோக்கம், பாஜகவினுடைய நோக்கம் தமிழகத்தை கலவர பூமியாக்குவது, கலவரத வன்முறை பூமியாக்குவது. அந்த கலவரம் மூலமாகவும் வன்முறை மூலமாகவும் திமுக அரசிற்கு நெருக்கடி கொடுப்பது. திமுக அரசு செய்கிற நல்ல திட்டங்கள் மக்களிடையே வரவேற்பு பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக திமுக அரசின் மேல் ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொட்டிக்கொண்டே இருப்பது, அவதூறுகளை அள்ளி தெளித்துக் கொண்டே இருப்பதுதான் பாஜகவினுடைய அரசியலாக இருக்கிறது. இந்த அரசியல் கேவலமாக இருக்கிறது, இழிவாக இருக்கிறது. இந்த அரசியலை நிறுத்துங்கள், மக்களை சந்தியுங்கள். ஒன்றிய அரசு செய்யாததை, தமிழகத்திற்கு செய்யாததை தட்டி ஒன்றிய அரசை கேளுங்கள். ஏன் மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை திட்டத்தை அமல்படுத்துகிறீர்கள்? தமிழக மக்கள் கொதிக்கிறார்கள் என்று தமிழர்களுடைய உள்ள கொதிப்பை ஒன்றிய அரசிடம் பேசுங்கள். இங்கு இருமொழி கொள்கையை போதுமானது என்பதை ஒன்றிய அரசிடம் பேசுங்கள். இந்தி திணிப்பு வேண்டாம் என்று பேசுங்கள். புதிய கல்விக் கொள்கை திட்டம் வேண்டாம் என்று பேசுங்கள். நீட் போன்ற தகுதி தேர்வுகள் இந்த மாநிலத்திற்கு அவசியம் இல்லை என்று இந்த தமிழ் மக்களின் குரலாக ஒன்றிய அரசும் பேசுவதற்கு துப்பில்லாத நீங்கள், ஆண்மை இல்லாத நீங்கள் இங்கே மக்களுக்கு தேவையில்லாத அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அண்ணாமலை அவர்களே, தமிழக பாஜகவினரே, உங்களை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் செய்வது அரசியல் அல்ல, அரசியலே அல்ல. உங்கள் பெயர் டெய்லி இதழ்களில் வர வேண்டும், யூடியூபுகளில் வர வேண்டும், தொலைக்காட்சிகளில் வர வேண்டும் என்று பிரபலங்களை தேடி, பிரபலத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், விளம்பர வெளிச்சத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே தவிர மக்களுக்கான எந்த போராட்டத்தையும் தமிழக பாஜக செய்யவில்லை. ஒன்றிய அரசு தமிழகத்தை நெருக்குவதில் தான் குறியாக இருக்கிறதே தவிர தமிழகத்துக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் எதையும் இதுவரைக்கும் செய்யவில்லை. இனியும் செய்யும் என்கிற நம்பிக்கையும் தமிழக மக்களுக்கு இல்லை. ஆகவே இந்த கேவலமான அரசியல் செய்வதை விட்டுவிட்டு மக்களுக்காக ஆக்கப்பூர்வமாக பணியாற்றுங்கள். அரசியலில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். இல்லாவிடில் நிரந்தரமாக மக்கள் உங்களை புறந்தள்ளி விடுவார்கள் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலம் எச்சரிக்க விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.